இடத்துல குளிச்சுட்டு வரைக்கல நாங்கள் தாங்களெல்லாம் குளித்து முழிச்சு இருக்கைக்கல அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும் இப்படி ஒருக்கா ஆ அது போல அந்த கதை ஒன்று இருக்குதானே, அந்த பண்டியும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை உண்டு குளித்து பட்டையெல்லாம் மடித்து பொட்டோடு வந்து ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பண்டி சேத்துல குளிச்சுட்டு சேத்துல குளிச்சுட்டு வந்து ஒன்று இருக்குது. பண்டியை பார்த்த யானை ஒதுங்கி போய்க்கல, ஆ பண்டி பேர் அப்படி ஒரு உயர் அதிகாரி சொன்னார். அப்பயும் தாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போக வேணும், தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கும் அது விளங்குது. நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே. அப்போ அப்போ இதெல்லாம் கல்வி தகமைன்றதை விட அனுபவம் தான் முக்கியம். ஆண்டியை பார்த்து ஆண்டியை நான் பேருக்குதான்ட்டு கேட்டார். ஆ அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக அது தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், அல்லது வெளியேற்றி இருப்பேன்.